Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் கூழ் ஊற்றுறதுக்கு முருங்கைக்கீரை செய்வோம். ஸோ அந்த முருங்கைக்கீரை ரொம்ப டேஸ்டியாக ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது நம்ம மாடி தோட்டத்து முருங்கைக்கீரை, பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அதாவது மண்ணுலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிளியர் க்ளீன் ஆகிடும். நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக வந்து இருத்துடுங்க. அதாவது ட்ரையாக பண்ணி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்சோடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுருங்க. காஞ்ச மிளகா போட்டு வறந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா இது வந்து ப்ரௌன் ஆகட்டும். அதாவது ரொம்ப ப்ரௌன் இல்லை, கொஞ்சம் லைட்டாக செவந்தால் போதும். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்லா சவந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குவான்டிட்டி வந்து கம்மியாக எடுத்துக்கிறதுனால ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அதிகமாக போட்டுக்குங்க வெங்காயம். ஏன்னா கொஞ்சம் கீரை வந்து உங்களுக்கு அதிக உபரியாக வரும். ஸோ அதுக்காக தான். ஸோ நான் வெங்காயம் போட்டு வதக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா கல் உப்பு போட வேணாம். கல் உப்பு வந்து சீக்கிரத்தில் இதில் கரையாது. ஸோ அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு நல்லா இது இப்போ உங்களுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. சால்ட்டு தான் நான் போடுறேன். இப்போ போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு ஒரு மசாலாவை ரெடி பண்ணலாம். வாங்க அதை போய் ரெடி பண்ணிடலாம். இப்போ அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. அதில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய், ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு மூணு கட்டு அந்த மாதிரி கீரை போடுறீங்கன்னா வரமிளகா கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பல்லு பூண்டும் ரெண்டு வரமிளகாவும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறேன். இது வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு புழுங்கலரிசி இல்லை பச்சரிசி, மெயினாக பச்சரிசி போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி புழுங்கலரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கப்பு புழுங்கலரிசி போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதாவது நம்ம பொரியரிசி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பொரியரிசி தான் இது. நல்லா பொரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப கலர் மாற தேவையில்லை, லைட்டாக உங்களுக்கு கலர் மாறினா போதும். இப்போ இந்த மாதிரி கலர் வந்தோடனே எடுத்து வச்சுருக்க நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் பூண்டையும் போட்டு ஒன்றா போட்டு ஆற வச்சு மிக்சியில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கீரையை போட்டுட்டு அந்த வெங்காயம் வதக்கணும் பார்த்தீங்களா, அதை போட்டு முருங்கீரையை போட்டு வதக்கலாம். பாருங்கள் வதங்கிடுச்சு. ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். ஸோ காரம் அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ கீரை நல்லா கலந்து விட்டுருங்க, கொஞ்சம் குக் ஆகட்டும். ஸோ இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் நம்ம இறக்கிடலாம் அந்த பொடியை போட்டு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு டேஸ்ட்டே, இந்த கீரைக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இந்த பொரியரிசி பொடி தான். ஸோ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அவ்வளோதான். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். ஸோ சுவையான முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு கூழ் ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்டியான கலர்ஃபுல்லான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.